Maha Shivaratri பிரபஞ்சத்தின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கிற ஒரு புனித இரவு. நிறைய பேர் கோவிலுக்கு போய் கண்ணு முழிப்பாங்க. ஆனா வேலை ஜாஸ்தியா இருக்கு, இல்ல உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க இந்த நாளை எப்படி பயனுள்ளதா மாற்றலாம்? இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த 5 எளிய முறைகள் ஒரு யோகி அல்லது சித்தர் காட்டிய வழியில உங்க வீட்டையே ஒரு கைலாயமா மாற்ற உதவும். வீட்டு சிவராத்திரி சாதனா, அதோடைய வழிமுறைகள் இதோ. முதல் விஷயம், உடலையும் இடத்தையும் தூய்மைப்படுத்துறது. ஆன்மீக தேடல்ல முதல் படி தூய்மை. முதல் விஷயம் குளிக்கிறது. சிவராத்திரி அன்னைக்கு சாயந்தரம் குளிக்கும் போது தண்ணியில கொஞ்சமா கங்கா ஜலம், அப்படி அது கிடைக்கலன்னா வேப்பில, இதை சேர்த்து குளிக்கிறது சிறப்பு. இது உங்களுடைய புற உடலை தயார் செய்யும். அடுத்தது பூஜாரு. உங்க வீட்டுல ஒரு சின்ன சிவலிங்கமோ இல்ல சிவனுடைய படமோ இருந்தா அதை தொடச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி வைங்க. அடுத்தது விளக்கேத்துறது. ஒரு நெய் விளக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கை ஏத்தி வைங்க. அந்த ஒளி தான் உங்களுடைய பக்தியின் தேடலின் தொடக்கம். ரெண்டாவது விஷயம், முதுகெலும்பின் ரகசியம். சிவன் ஏன் முழிச்சிட்டு இருக்க சொன்னாரு? இதுல ஒரு பெரிய அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. இந்த இரவுல புவியீர்ப்பு விசையும் கிரகங்களோட நிலையும் காரணமா நம்ம உடல்ல உள்ள ஆற்றல் தானாவே மேல் நோக்கி எழும்பும். முக்கியமா படுத்து தூங்குனா அந்த ஆற்றல் தடைப்படும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதுகெலும்ப நேரா வச்சு உட்காரணும். நாற்காலியில உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, ஆனா முதுக வளைக்க கூடாது. இது உங்க மூளையோட செயல்பாட்டையும் விழிப்புணர்வையும் அதிகரிக்கும். மூணாவது விஷயம், மந்திர ஜபம், அபிஷேகம். பெரிய மந்திரங்கள் தெரியல அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். ஓம் நமச்சிவாய இந்த 5 எழுத்து மந்திரமே பஞ்சாட்சர மந்திரம், இதுவே போதுமானது. இதுல ஃபர்ஸ்ட் அபிஷேகம். உங்ககிட்ட சின்ன சிவலிங்கம் இருந்தா ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒரு தடவை, அதாவது ராத்திரி 9 மணி, 12 மணி, 3 மணி கொஞ்சோண்டு தண்ணி இல்லைன்னா பால் வச்சு அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது வில்வம். வில்வம் இலை கிடைச்சா சிறப்பு, இல்லைன்னா ஒரு பூவை எடுத்து சிவாய நம அப்படின்னு சொல்லி அர்ப்பணிங்க. கடவுள் எதிர்பார்க்கறது உங்களோட அன்பு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அப்படி சிவலிங்கம் இல்லைனாக்கா சிவனுடைய படத்துக்கு வில்வமோ பூவோ வந்துட்டு ஒரு ஒரு நாமமா சொல்லி அர்ப்பணிங்க. நாலாவது, 4 ஜாமங்களுடைய முக்கியத்துவம். ராத்திரி முழுசுமே 4 பகுதிகளா பிரிக்கலாம். அதாவது முதல் ஜாமம் உங்களுடைய கடந்த கால தவறுகளை மன்னிப்பு கேட்டு கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது. ரெண்டாவது ஜாமம் உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்துறது. மூணாவது ஜாமம் மகா சிவராத்திரியின் உச்சகட்டம், லிங்கோத்பவ காலம், நள்ளிரவு 12 மணி. இந்த நேரத்துல தியானம் செய்யறது கோடி புண்ணியத்தை கொடுக்கும். நான்காம் ஜாமம் நன்றி உணர்வுடன் விடியலை நோக்கி பயணித்தல். தியானம் மற்றும் மௌனம் கடைசி படி. மௌனம் அதாவது குறைஞ்சது 1 மணி நேரமாவது யார்கிட்டயும் பேசாம மௌனமா இருங்க. அந்த அமைதியில தான் சிவனுடைய குரல் கேட்கும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொன்னாரு திருமூலர். உங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த ஒளியை தேடுங்க. இந்த சிவராத்திரி உங்க வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரட்டும். வீட்டுல இருந்தாலும் சரி, கோவில்ல இருந்தாலும் சரி, உங்க பக்தி தான் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவாய நம. இது Oli Thedal, பக்தியுடன் சுபஸ்ரீ.